பேரண்டம் முழுதும் நாதமோ கேட்குது. அந்த ருத்ரன் சக்தி பூமி.
108 சிவலிங்கங்களை வைத்து சக்தி மிக்க வாழையம்மன் பூஜை. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில். ஜெய் சொர்ண பைரவா, ஜெய் ஜெய் சொர்ண பைரவா. அருட்பெருஞ்சோதி ஆனந்த வணக்கம். அனைவருக்கும் மகா சிவராத்திரி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். சிவனின் அருள் அனைவருக்குமே கிடைக்கட்டும். சித்தர்களின் குலதெய்வம் சிவனின் திருவடியை தொடுவதற்கு முதல் தொடுதல் நாம் செய்ய வேண்டியது வாழையம்மன் பூஜை. வரும் மகா சிவராத்திரியை அன்று வாழையம்மன் பூஜையை திருவண்ணாமலையில் மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்துள்ளோம். அந்த பூஜையில் வைக்கக்கூடிய சூட்சும பொருட்களின் பலன் என்ன, செல்வ சூட்சும ரகசியங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி கிறிஸ்டல் சிவலிங்கம் காசியில வைத்து பூஜை செய்தது. இந்த சிவலிங்கம் 108 எண்ணிக்கையில நம்ம பூஜையில வாழையம்மன் பூஜையில வச்சு பூஜை செய்து தருகிறோம். அடுத்தது சக்தி ஊட்டப்பட்ட சாலி கிராமம். இது இருந்தா விஷ்ணுவோட ஆசிகள் உங்க வீட்டில் அதிகமாக கிடைக்கும். உங்க வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெறுவதற்காக கல்லாப்பெட்டியில வைக்க வேண்டிய சக்தி மிக்க ஒரு பொருள். அடுத்தது மிக முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு சொன்னா இது இயல்பாக கிடைக்காது. நம்மளோட டிவைன் சென்டருக்காக பூஜையில் வைத்து எடுக்கப்பட்ட இது ஒரு பானலிங்கம் என்று சொல்வார்கள். இந்த பானலிங்கத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கங்கை போன்ற நதிகள்ல இயற்கையாகவே கற்கள் சிவலிங்கமாக காட்சி தரும். அதை எடுத்து காப்பு கட்டி இந்த மாதிரி டாலரா தரும். இது கழுத்துல போட்டுக்கொள்ளலாம். சிவ ருத்ராட்சம் என்று சொல்வார்கள். இது உங்ககிட்ட இருக்கிறது, கங்கையே உங்ககிட்ட இருக்கிறதுக்கு சமம். மனதை குளிரச் செய்யும், மனதை தெளிவு பெறச் செய்யும், எல்லா விதமான விஷயத்திலும் மனநிலையை தெளிவாக இருந்து செயல்படுவதற்குரிய சப்போர்ட்டை ஏற்படுத்தி தரும். அடுத்தது மிக முக்கியமாக அஞ்சு முகம் ருத்ராட்சம் கொண்ட ருத்ராட்ச மாலை. இந்த மாலை நீங்க மந்திர ஜபம் செய்வதற்கும் பூஜைகள் செய்வதற்கும் ரெகுலராகவே கையில வச்சுக்கலாம். அடுத்தது பயத்தை போக்க கால பைரவரோட எந்திர காசு. ரைட் ஹேண்டில் இந்த கால பைரவர் காசை கட்டிட்டா பயமே வராது. பயணத்துல வெற்றி பெறலாம். எங்க போனாலும் உங்களுக்கு ஜெயம் நிச்சயமாகவே உண்டாகும். அடுத்தது மிக முக்கியமாக நம்ம தரக்கூடிய ரசமணி. மூலிகை கட்டு கட்டிய கொல்லிமலை சித்தர்களால் ஆகர்ஷணப்படுத்தி வசிய மந்திரத்தை உருவேற்றப்பட்ட ரசமணி. இது போன்ற சூட்சும பொருட்களோட சேர்ந்து மூலிகை திருநீர் பையையும் பூஜையில் வைத்து தர இருக்கின்றோம். இதை யார் ஒருவர் வீட்டில் வச்சு தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே முகம் கழுவி இந்த திருநீரை வச்சுக்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு சந்திர ஆகர்ஷணங்கள் ஏற்படும். கிரக கோளாறுகள் இருந்தால் சரியாகும் என்பது மிக சூட்சமமான சித்தர்களின் ரகசியம். இதையெல்லாம் சேர்த்து சூட்சம பொருட்களாக நம்ம தர இருக்கின்றோம்.
உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பத்துக்கான கட்டணங்கள் சொல்லுவாங்க, அதன்படி நீங்க கட்டுங்க. உங்களுக்காக பூஜை செய்து உங்க வீட்டுக்கே இந்த பிரசாதத்தை அனுப்புறோம். இதோட ஸ்பெஷல் என்னன்னா, உங்க பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையை சொல்லி ராசி நட்சத்திரத்தை சொல்லி சங்கல்பம் செய்யுங்கள். பிரச்சனை 100% தீரும் இந்த சங்கல்பத்தில் நீங்கள் கலந்து கொண்டால். அனைவரும் மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரி சங்கல்பத்தில் கலந்து கொள்ளுங்கள். வாழதெய்வத்தின் ஆசி பெற்று குலதெய்வத்தின் ஆகர்ஷணமும் மகாலட்சுமியின் பார்வையும் பெற்று செல்வ செழிப்போடு வாழுங்கள். அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
917868868899.